ஆசை பாப்பா,
என்ன மாமா?
ரொம்ப என்ன ஆசைன்னா, இந்த கருப்பு உளுந்து இருக்கு பாரு,
ம். ஆமாம்.
இதை வச்சு
ம்.
இட்லி பொடியை அரைப்பல்ல, அரைக்கவே இல்லையே அப்படின்னா.
ஆமாம். ஆ, அதுக்கு தான் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
ம், அப்படியா?
ஆமாம், அதுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன்.
சரி.
அரைச்சிக்குவோம் இப்போ.
ம் ம் idlypody, தோசை பொடி, எண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றிலாம் செஞ்சு சாப்பிட சொல்லுவாங்க.
இட்லி பொடி. ம். இது கருப்பு உளுந்தில் செய்கிறதுனால நம்ம வந்து இதுக்கு கடலை பருப்புலாம் போட வேண்டியதில்லை.
ஓகே ஓகே.
நான் வெள்ளை உளுந்தில் கடலைப்பருப்பு போட்டு அரைப்பேன், அது வேறு பொடி.
ஆ ஆ
இதில் வந்து வெறும் karuveappillai மட்டும் வச்சு உளுந்து பொடி அரைக்க போகிறேன்.
ஆ ஆ.
நல்லாயிருக்கும், இட்லிக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். இதை முதல்ல வறுத்துக்கலாம்.
இது என்னைக்கு நான் எனக்கு வேணுன்றதை கேட்டு என்னைக்கு கரெக்டாக செஞ்சு கொடுத்துருக்கோம் சொல்லு?
சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். என்ன கேட்டீங்க நீங்கள்?
நான் இட்லி பொடி அரைன்னு தான் சொல்லுவேன்.
ஆமாம், இட்லி பொடி தான் அரைக்கிறேன்.
ஆனால் இட்லி பொடி அரைக்க மாட்டேன். அதுக்காக பதிலாக வேறு ஏதாவது அரைச்சி இதை தின்றான்னு என் தலையில் தூக்கி கொட்டுறது.
இது இட்லி பொடி தான், அப்புறம் வேற என்ன பொடி?
ஆமாம்.
இட்லி பொடி தான் அரைக்க போகிறேன்.
ம் ஓகே. அதுக்கு
ஃபஸ்ட்டு இதை முழு உளுந்தை சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓகே.
இப்போ வறுப்போம். இதை
ம் அதுக்கு ஒரு கடாயை வச்சுக்கணும்.
கடாயை வச்சுட்டு,
கடாயை வச்சு கடாய் சூடு ஏறினோடனே கருப்பு உளுந்து போட்டுக்கணும்.
ஆமாம் ஆமாம் போட்டுட்டு,
ஆ இந்த கருப்பு உளுந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்து ஒரு மாதம் ஆச்சுங்க நண்பர்களே. இப்போ தான் வந்து இது எனக்கு வந்து இப்போ இதாகுது.
அதாவது அதுக்கு இதுக்குன்னு ஒரு நேரம் ஒன்று இருக்கும். அந்த நேரத்தில் தான் அதாவது நடைபெறும்.
ம் ஓ, நான் சாப்பிட்றதுக்கெல்லாம் நேரம் இருந்தால் தான் சாப்பிட முடியும்.
ம், நம்ம நேரத்துக்கு முதல்ல சாப்பிட்டோம்னா எல்லாம் நேரத்துக்கு கிடைக்கும்.
அதான் அப்பா ஜாதகம் பார்த்தாரு, பொண்ணு இன்னும் ஜாதகத்தை பற்றி சொல்லலையே அப்படின்னு நினச்சேன்.
ம் ம் கரெக்டாக சொல்லிட்டீங்களா?
ம்
நானும் ஜாதகம் பார்ப்பேன் மாமா, தெரியுமா தெரியாதா?
தெரியலையே.
தெரியாதா?
ம் ம்
தெரிஞ்சுக்கோங்க. இப்போ முதல்ல வறுத்துக்கலாம் நல்லா.
ஓகே.
கருப்பு தோல் உளுந்து வந்து
எல்லாமே ஆக்சுவலி இது ஆ ஆக்சுவலி இந்த உளுந்தே நம்ம இது போட்டது தான்.
ம் நம்மது உளுந்து தான் இது.
ம் ம் எல்பிஜி செவன் எயிட் செவன்னு சொல்லி நம்ம வயலில் விளைஞ்சது தான்.
ஆ ஆமாம்
அதே மாதிரி மிளகாயும் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம வயலில் விளைஞ்சது தான்.
ஆமாம் மாமா.
ம் நம்ம வயலில் விளைஞ்ச மிளகாய் தான்.
ம்
ஆனால் ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
நல்லா இருக்குல்ல?
ம்
நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல.
இல்லை, நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா இருக்கு, நன்றாக இருக்கிறது.
புரியல. அப்படி சொல்லு.
காரம் ஆனால் நம்ம மிளகா சரியான காரம் மாமா.
ஆ ஆ ஆ
சின்ன மிளகா கூட அவ்வளோ காரமாக இருக்கு.
ம் பச்சை கலரு சிங்குச்சாவா?
ஆமாம், இன்னைக்கு பச்சை கலர் சிங்கிச்சா ஸ்கூலுக்கு.
ஆ.
ஆ, நல்லா வறுக்கணும்.
ஓகே.
உளுந்து வறுக்கிற மாதிரியே வறுக்கணும். ஆனால் இதில் வந்து எப்படி வறுபட்டுச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுனா, இப்படி அள்ளும்போது பார்த்திங்கன்னா லேசாக இருக்கும், வெயிட் தெரியாது உளுந்து.
ம். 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 ம்.
அதே மாதிரி அந்த வாசம் வந்து மூக்கில் நல்லா ஏறும்.
ம்.
அந்த டைமில் இது நல்லா வறுபட்டுருச்சுன்னு தெரிஞ்சு நம்ம எடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
இப்படி அள்ளும்போது இப்போ கனமாக இருக்குது.
ம்.
இது வறுபட்டுச்சுனாலே இப்படி வ இது எடுத்து போடும்போது அப்படி லேசாக இருக்கும், வெயிட்டே இருக்காது.
ம். வெயிட் கம்மியாயிரும்.
ம், வெயிட் கம்மியாக இருக்கும், நல்லாயிருக்கும், வாசம் நல்லாயிருக்கும்.
ம். ம். ம்.
அந்த டைமில் எடுத்து கொட்டிடலாம்.
ஓகே.
ஆல்ரெடி நான் இட்லி பொடியும் வந்து போட்டிருக்கேன் சேனலில், போய் பாருங்கள், செமையாக இருக்கும் நம்ம இட்லி பொடி.
சரி. ம். சரி.
எதுவுமே இருக்காது. ஆனால் வந்து பருப்பு, கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு அரைச்சிருக்கேன்.
ஆ. ம்.
சேனல்லையும் போட்டிருக்கேன் முதல்லையே.
சரி.
நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம இட்லி பொடி எப்போவுமே.
சரி.
அதே மாதிரி தான் இந்த பொடியும் அரைக்க போகிறேன்.
இல்லை, மிளகாயும் உப்பும் காரமும் சேர்ந்தாவே யார் அரைச்சாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
ஆ, அப்படி கிடையாது, அதுலேயும் சில ட்ரிக்ஸ் இருக்குப்பா.
ஆ. ம்.
அப்படியெல்லாம் உங்களால் வந்து சரியாக முடியாது.
ஆ.
ம்,
ஆமாம், காம்பினேஷன் கரெக்டாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும்.
காம்பினேஷன் வந்து எங்கேயுமே கரெக்டாக இருந்தால் தான் அது வந்து அதோட டேஸ்ட் கொடுக்கும். கொள்ளெல்லாம் எப்படி தோலோடு இருக்கும்போது அந்த படப்படன்னு வெடிக்கும். அப்போ தான் வறு வறுபட்டுச்சுன்னு தெரியும் நமக்கு.
பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கே, என்ன அது?
ஆ, தோலோட போட்டால் இப்படி தான் வெடிக்குமாம்மா.
அப்படியா?
ஆ, வறுபடணும்ல, அந்த தோலுக்கும் அந்த உளுந்துக்கும் உள்ள நடுவில் லேயர் இருக்கும்ல, அந்த லேயருக்கு நடுவில் வந்து கேப் வரும்.
ஆ. சரி.
இப்போ வறுபட்டுச்சுன்னா உளுந்து தனியாக தோல் தனியாக வரும்.
சரி. ஆ.
அந்த வ அப்போ தான் அந்த வறுபட்டுச்சுன்னு நமக்கு தெரியும்.
சரி.
ஏன்னா நம்ம தோல் எடுக்கக்கூடாது இப்போதைக்கு.
ம். ம்.
இந்த உளுந்து பொடியை நம்ம எதுக்கு அரைக்கிறோம்?
ம்.
தோலோடு அரைக்கணுன்றதுக்காக தான் அரைக்கிறோம்.
ம்.
அதனால் இப்போ நல்லா வாசம் வந்துருச்சு, வறுபட்டுருச்சு.
ம். ம். ம்.
இப்போ இதை எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம்.
ம்.
பாருங்கள், கலருமே வித்தியாசம் தெரியுதா?
ம். வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பட்டாசு சுடுது.
ஆ, அப்படி தான் வெடிக்கும்.
பட்டாசு, தீபாவளி பட்டாசு.
ம், பா செம வாசம் தெரியுதா? வாசம் எப்படி இருக்கு?
வாசம் ஆ சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ம்.
இங்கே வாங்க, இப்போ இது முதல்ல கொண்டு போய் நான் ஆற வச்சுக்கிறேன். இது ஆற லேட் ஆகும், அதனால் ஃபேன் போட்டு இங்கே ஆற வச்சுக்குவோம்.
சரி. ஆ. ம்.
அப்போ தான் வந்து நமக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக டக்குன்னு ஆகிடும்.
ம். ஓகே.
ஆறட்டும் மாமா.
ம்.
உளுந்து ரெண்டு பங்குன்னா
ஓகே.
அதில் வந்து கால் பங்கு கடலப்பருப்பு போடணும் இட்லி பொடிக்கு.
சரி. சரி.
அதுக்காக இப்போ நான் போட்டிருக்கேன்.
சரி.
இதை இப்போ நல்லா வறுத்து, இதையும் நல்லா வறுத்துக்கலாம்.
ம்.
வறுத்து அதோடய கொட்டி ஆற வச்சுட்டு அடுத்தடுத்து என்ன பண்ணுறன்றதை இப்போ லைனாக சொல்கிறேன் உங்களுக்கு.
ம். ம். ஓகே.
ஏன் அது மட்டும் லேட் ஆகுது பாப்பா?
அது கடலை பருப்பில் வந்து உள்ள ஈரத்தன்மை அதிகமாக இருக்குமா மாமா, தண்ணி சத்து ஜாஸ்தி இருக்குது.
ஓகே.
அதனால் வந்து இது சீக்கிரம் வறுபடாது. நீங்கள் நல்லா ஃப்ளேம்லேயே வச்சு இப்படி நல்லா பண்ணிகிட்டே இருந்தீங்கனாலுமே ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஆகும் வறுபட.
ம். ம். ம்.
உளுந்தெல்லாம் டக்குன்னு வறுபட்டுரும், கொள்ளு வறுபட்டுரும், பாசி பருப்பெல்லாம் வறுபட்டுரும்.
ம்.
இது மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும். பாருங்க, கரெக்டாக பதமாக நல்லா வறுபட்டுருச்சு.
ம். ம். ப்ரௌன் கலர்ல வரணும்.
ஆமாம், இந்த மாதிரி வரணும். இப்போ இதையும் எடுத்து அதில் கொட்டிடலாம்.
ஓகே. ம்.
இப்போ இதை எடுத்து அதிலே கொட்டிக்கிட்டோம்னா தான் ரெண்டும் ஒன்று ஆறும்.
ம். ஆ.
நமக்கு வந்து இட்லி பொடி அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி இது ஆறுறதுக்கும் லேட் ஆகும் மேம், கிண்டி விட்டுட்டே இருக்கணும்.
ம். ம்.
இட்லி பொடிக்கு பருப்பெல்லாம் வறுத்தாச்சு.
ம். ம்.
இப்போ அடுத்தது என்ன வறு
நெக்ஸ்ட் என்ன பாப்பா, ஏதோ மூடியெல்லாம் திறந்துட்டுருக்க?
தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்ருக்கேன்.
ஓகே. இதுக்கா?
வேறு எதுவும் விட வேண்டாம்.
ஆ.
தேங்காய் எண்ணெய் விட்டால் நல்லா மணமாக இருக்கும், டேஸ்ட்டு அள்ளும், செம்ம சூப்பராக இருக்கும்.
ஆ. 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 ம்.
ஆமாம், தேங்காய் எண்ணெய்க்கு உள்ள பவரே வேறு.
வர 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 நீ அந்த பொள்ளாச்சி சைடு, கேரளா சைடு இருக்கிற இது.
அதுக்கு அந்த மாமா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு.
ஓகே. ஓகே.
karuveappillai பறித்து வச்சுருக்கேன்.
வாசம் வருது.
ஆமாம், தேங்காய் எண்ணெயில் karuveappillai போட்டுக்கலாம்.
ஆ. ஓகே.
இதே அளவுக்கு அது கொஞ்சம் காஞ்ச காய வச்சு தான் வச்சுருக்கேன் நான்.
ம். ம்.
இதே மாதிரி முருங்கைக்கீரையும் பறித்து காய வச்சுருக்கேன்.
ஓகே.
முருங்கைக்கீரை ஒரு ரெண்டு ஸ்பூனும் போட்டுக்கலாம்.
ம்.
இது தேங்காய் எண்ணெயில் வறுபடும் போது செம்ம வாசம் அடிக்கும்.
சரி.
நல்லா இதை பொரிச்சிட்டு பாருங்கள், வரமிளகா நம்ம மிளகா இருக்குல்ல, இதையும் இதில் போட்டுக்கலாம்.
ஓகே. ம். ஆமா. ம்.
எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம்.
ம்.
இது நல்லா வறுபடட்டும் எண்ணெயிலேயே.
ம்.
எப்பயுமே இட்லி பொடிக்கு வறுக்கும்போது மிளகாயை கொஞ்சம் எண்ணெயில் தான் வறுக்கணும்.
ம். சரி.
அது தேங்காய் எண்ணெய் இருந்தால் நல்லது.
ம். ம்.
இப்போ என்ன பண்ண போகிறேன்னா,
ம்.
சிம்மில் வச்சு
ம்.
இதிலே போட்டுருவேன்.
ஓகே.
இதிலே போட்டுட்டு ஒரே பெரட்டு பெரட்டிட்டு ஆஃப் பண்ணிடுவேன்.
ம். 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 ம்.
இந்த எண்ணெய் சூடு இருக்குல்ல, இதுலேயே இந்த மிளகாய் இன்னும் நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும்.
ஆமா. சரி.
இப்போ இதை ஆற வச்சுக்கலாம். இது பாட்டுக்கு இதுலேயே ஆறட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம்.
ஆற வச்சுக்கிட்டு இப்போ எல்லாத்தையும் ஆற வச்சு அரைக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம். நல்லா வாசம் பயங்கரமா இருக்கு.
அந்த முருங்கைக்கீரை தேங்காய் எண்ணெயில் போட்டோன்னே எப்படி ஸ்மெல் வருது பார்த்தீங்களா இல்லையா?
ஆ, ஸ்மெல் சூப்பரா இருக்கு.
அதே மாதிரி நெய்யில் போட்டாலும் இதே வாசனை தான் அடிக்குமாம்மா.
ம்.
நம்ம வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம்ல மாமா, நெய் காய்ச்சும் போது போடுவோம்.
ஆமா. ஓகே.
எல்லாம் காலி.
அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணியாச்சு.
ஓகே. பெருங்காய டப்பா மூடி அங்கே வச்சிடலாம்.
இப்போ இது வச்சுக்கலாம்.
ஓகே. மஞ்சள் பொடியை காணோம்.
அப்புறம் மஞ்சள் பொடி, மிளகா பொடியெல்லாம் போட்டுருவோம் இதுலேயே.
ம். சரி.
நல்லா உப்பு போட்டு வைக்கிறேன்.
ம். ஓகே. கல் ஆ போதும்.
கல் உப்பு கொஞ்சம் சூடாக இருக்கட்டுன்றதுக்காக அதில் போட்டிருக்கேன்.
ம். போதுமா?
போதும், பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
பத்தாதா? அரைக்கும் போது போட்டுக்கலாம்.
ஆமாம்,
நன்றி. அப்படி சொல்லணும்.
அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
நன்றி சொல்ல முடியாது. அரைச்சிட்டு பொடி காமிக்கலாம்.
ஓகே.
இப்படியே இருக்கு. இப்போ இது இப்படியே இருக்கட்டுமாம்மா.
ம்.
இது நல்லா ஆறிக்கிட்டோம்.
ஓகே. ஆ.
நான் அதுக்குள்ளே மிக்சி வந்து மிக்சி ஜாரை ரெடி பண்ணுறேன்.
ம். ஓகே.
ம், டிஃபனுக்கு இட்லி ஊற்ற போகிறேன்.
டிஃபனுக்கு? ஓகே. என்ன பாப்பா?
நல்லா ஆறிடுச்சு பாருங்கள்.
ஓகே.
இப்போ இதை அரைச்சிக்கலாம் நம்ம.
எல்லாம் தட்டில் கொட்டணுமா என்ன?
ஆ, அரைச்சி கொண்டு வந்து கொட்டி ஆற வைக்கணும். ஆமாம் ஆமாம், அரைச்சி தான் கொண்டு வந்து கொட்டணும்.
ஆ ஆ எங்கே? ஆ ஃபுல்லாக. ஆ ஆ
அரைக்க போகிறேன் மாமா.
ஓகே.
அதுதான் மிக்சிக்கு மாற்றினேன். இப்போ அரைக்க போகிறேன் மாமா.
ஓகே.
மிளகாலாம் போட்டால் இது மசியாது ஈரத்துக்கு.
சரி. ஓகே.
அதனால் அது எண்ணெய் போட்டிருக்கோம்ல, இதுவும் பாருங்கள் இப்போ நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு.
ஆமாம்.
இந்த முருங்கைக்கீரை, karuveappillai, மிளகா நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ ஆமாம். உப்பு.
ஃபஸ்ட்டு இதை நல்லா தூள் பண்ணிக்கிட்டு இதில் அதை போட்டு நம்ம அரைச்சோம்னா சூப்பராக இருக்கும்.
ஓகே. ம். ஆ ஓகே.
இது மாற்றிட்டேன், கழு கழட்டிட்டு தொடச்சேன்.
அரைச்சிடலாமா? அரைச்சிடலாமா?
இதான் அரைக்க போகிறோம்.
ம். ம்.
எப்படி இருக்கு
சூப்பராக இருக்கு.
இப்போ?
ம்.
இது இன்னும் நல்லா நைஸாக அரைச்சா மட்டும்தான் மிளகா போடும்போது இன்னும் நல்லா நைஸாக இருக்கும்.
ம். ஆ இந்த
இப்போ மிளகா போட்டேன்னா வைக்க மாட்டேன்.
பருப்பு அடிச்சாச்சு.
பருப்பை நல்லா நைஸாக அரைச்சாச்சு மாமா.
ஓகே.
அரைச்சதுக்கப்புறம் இதை போட்டோம்னா தான் மிளகா நல்லா மிங்கிள் ஆகி நல்லா மசியும்.
ஆ. சரி.
பருப்பு மசி போடுறதுக்கு முன்னாடியே மிளகா போட்டோம்னா அரைக்கிறதுக்கு லேட் ஆகும், மிக்சி தான் சூடேறும்.
ஆ. சரி.
அதனால் பருப்பை நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு நம்ம இதை வறுத்து வச்சுருக்கிறத போட்டு இப்போ நல்லா அரைச்சிடலாம்.
ஆ. சரி. ஓகே. ம்.
உப்புலாம் நான் இதிலே போட்டேன் மிளகாயிலேயே.
சரி.
இப்போ இப்போ இதெல்லாம் போட்டாச்சு.
ஆ. ஆ.
இப்போ நான் வந்து அரைச்சிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, கடாயிலே இருக்கும்
ஓகே. ஓகே.
பாருங்க அம்மா.
சூப்பர்.
karuppu ulundhu murungakkerai karuveappillai போட்ட idlypody தயார்.
karuveappillai அடித்ததா?
karuveappillai, முருங்கைக்கீரை எல்லாம் போட்டால் ப்ரிப்பேர் பண்ண idlypody தயாராக இருக்குது.
ஓ.
இப்போ நம்ம சூடாக இருக்குது.
ஆ. ஆ.
இதை தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கிட்டு அதை வந்து நம்ம ஒரு கண்டெய்னரில் எடுத்து நல்லா சேவ் பண்ணி வச்சுட்டேன்.
ஆ. ஆ. ஓகே.
இப்போ பாருங்கள்,
ம்.
இதில் போட்டுக்கலாம்.
ஓகே.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த இது.
ம்.
இதில் முருங்கைக்கீரை போட்டிருக்கோம், தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கோம், karuveappillai போட்டிருக்கோம், கருப்பு உளுந்துக்கு அதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். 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 ம்.
பொடி இட்லி கூட, இது பொடி தோசை பொடி இட்லி கூட ஊற்றலாம் இதில்.
ஓகே. சரி.
அவ்வளோ அருமையாக இருக்கும் மாமா.
ஆ ஆ ஆ வேறு லெவலு.
ஆமாம், இங்கே பாருங்க, நல்லா வேறு லெவலில்
ம்.
karuveappillai முருங்கைக்கீரை idlypody, கருப்பு உளுந்து idlypody தயாராகிடுச்சு மாமா.
ம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க.
இந்த பருப்பு பொடி சொல்லுவியே சாதத்துக்கு.
ஆமாம் மாமா, அதுக்கு வந்து துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, பொட்டுக்கடலை, அப்புறம் இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா சுடு சாதத்தில் நெய் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்.
ஆ. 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 ஓ ஓகே. ஓகே.
செம்ம அருமையாக இருக்கும். அது கூட அந்த மாதிரி செஞ்சு வைக்கலாம்.
ஆ.
இன்னொரு டைமு அடுத்த தடவை போடுறது பருப்பு பொடியாக இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
உங்களுக்கு அதையும் நான் செஞ்சு காமிக்கிறேன் வாங்க.
ஆனால் இந்த பொடிக்கு ஈக்குவல் வந்து அந்த பொடி இருக்கும்னா.
கண்டிப்பாக இருக்கும். இது இட்லி தோசைக்கு செம்மையாக இருக்கும்னா அது சாதத்துக்கு அருமையாக இருக்கும்.
ஆ. ஆ. ஆ, அதில் தானே நெய் ஊற்றி கொடுப்பாண்ணே.
ஆ, நெய் தேங்காய் எண்ணெய் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
ஆ. ஓகே.
செஞ்சு பார்ப்போம்.
ஓகே. அதையும் வீடியோவில் போடுங்க.
ஆ, கண்டிப்பாக போடுறேன்.
ஆர்னா டாக்கீஸ் தான்.
ஆர்னா டாஸ்கில் போடுறேன் வாங்க.
சரி. ஆர்னா டாக்கீஸ் இல்லையா அது?
டாக்கீஸ் கிடையாது, அது டாஸ்க்கு.
ம். அப்படியா? சரி, எனக்கு தெரியல.
ஆமாம். ஆ ஆ உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
சொன்னா தானே தெரியும். ஆமாம்.
Okay, bye.
Okay, bye.